நம்ம எல்லாருக்குமே வெற்றி அடையணும்னு ஆசை இருக்கும். ஆனா அது ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? அது ஈஸி ஆகுற வரைக்கும் ரொம்ப கஷ்டமா தான் தெரியும். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. நம்ம இல்ல நிறைய பேர் அதை கவனிக்கிறதே இல்ல. அந்த ஒரு விஷயத்தை, அதாவது சிஸ்டம்ஸோட சக்தியை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும், வெற்றி அவ்வளோ கஷ்டமா இருக்காது. இந்த உணர்வு உங்களுக்கு எப்போவாச்சும் வந்திருக்கா? அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்போம், ஆனா எந்த முன்னேற்றமும் இல்லாம ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கோல் செட் பண்ணுவோம், நமக்கு நாமே ப்ராமிஸ் பண்ணிப்போம், ரொம்ப வேகமா ஆரம்பிப்போம். ஆனா பாருங்க, கொஞ்ச நாள்ல லைஃப் குறுக்க வந்து நிக்கும். டயர்டாயிரும், கவனம் சிதறும், ஒரே குழப்பமா இருக்கும். அப்புறம் மெதுவா பழைய பழக்கத்துக்கே திரும்பிடுவோம். இது உங்க தப்பு இல்ல. ஒரு சிஸ்டம் இல்லாம நம்ம வாழ முயற்சி பண்ணும்போது இதுதான் இயல்பா நடக்கும். இந்த முழு பகுதியோட மையக்கருவே இதுதாங்க. அதாவது மோட்டிவேஷனை நம்புறதை விட்டுட்டு நமக்கான சிஸ்டம்ஸை உருவாக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் வெற்றி கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, மோட்டிவேஷன்ங்கிறது ஒரு ஃபீலிங் மாதிரி, அது வரும் போகும். நம்மளோட மன உறுதி ஒரு பேட்டரி மாதிரி, சீக்கிரமே தீர்ந்துடும். லைஃப் கஷ்டமா இருக்கும்போது டிசிப்ளின் கூட காணாம போயிடும். ஆனா சிஸ்டம்ஸ் அப்படி இல்ல. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு அதுக்கு கவலையே இல்ல. நல்ல நாள்லயும் அது வேலை செய்யும், மோசமான நாள்லயும் வேலை செய்யும். முக்கியமா அந்த மோசமான நாட்கள்ல தான் அதோட பவர் நமக்கு தெரியும். சரி, அப்ப நாம பார்க்க போற அந்த 6 முக்கியமான சிஸ்டம்ஸ் இதோ. முதல்ல மோட்டிவேஷன்ங்கிற அந்த மாயை. அடுத்து நம்ம எனர்ஜியை எப்படி கண்ட்ரோல் பண்றது, நம்ம கவனத்தை எப்படி பாதுகாக்கிறது, நம்ம அடையாளத்தை எப்படி உருவாக்குறது, அப்புறம் எக்ஸிகியூஷன் என்ஜின், அதாவது யோசனைகளை எப்படி செயலாக்குறது, கடைசியா நம்ம உலகத்தை எப்படி டிசைன் பண்றது. இது ஒவ்வொன்றும் வெற்றியை எப்படி ஒரு போராட்டமா இல்லாம ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸா மாத்துதுன்னு நம்ம பார்க்கலாம். சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது இந்த மோட்டிவேஷன்ங்கிற மாய. கோல்ஸ் மட்டும் இருந்தா ஏன் பத்தாது? நிறைய பேர் கோல்ஸை துரத்திட்டு இருப்பாங்க. நான் ஒரு 10 கிலோ குறைக்கணும், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், ஒரு புக் எழுதணும், இப்படி நிறைய நினைப்பாங்க. இதுல தப்பே இல்லை. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இப்போ இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியம். கோல்ஸ்ங்கிறது ஒரு ஃபினிஷ் லைன் மாதிரி. ஆனா சிஸ்டம்ஸ்ங்கிறது அந்த ஃபினிஷ் லைனுக்கு போறதுக்கான பாதை. இங்க தான் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான உண்மையை புரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்க கோல்ஸ் லெவல்ல வாழறதில்ல, உங்க சிஸ்டம்ஸ் லெவல்ல தான் வாழ்றீங்க. ஒரு கோலுங்கிறது வெறும் ஒரு ஆசை, ஆனா ஒரு சிஸ்டம்ங்கிறது ஒரு வாழ்க்கை முறை. கோல்ஸ் உங்களுக்கு டைரக்ஷனை காட்டும், அதாவது எங்க போகணும்னு சொல்லும். ஆனா சிஸ்டம்ஸ் தான் உங்களுக்கு அந்த ஸ்பீடை கொடுத்து அந்த பயணத்தை நிஜமாக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போற இந்த சிஸ்டம் தான் எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட். ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு இது முக்கியம். வெற்றி, பணம், ப்ரொடக்டிவிட்டி, இது எல்லாத்துக்கும் முன்னாடி வர்றது எனர்ஜி தான். நம்ம கிட்ட எனர்ஜி இல்லைன்னா லைஃப்ல எல்லாமே ரொம்ப கஷ்டமா தெரியும். இந்த ஒரு வரி ரொம்ப ஆழமானது. எனர்ஜி இல்லாத டைம் வேஸ்ட். சக்சஸ்ஃபுல் ஆனவங்க டைமை மட்டும் மேனேஜ் பண்றதில்ல, அவங்க எனர்ஜியை மேனேஜ் பண்றாங்க. ஏன்னா ப்ரொடக்டிவிட்டியோட உண்மையான கரன்சியே எனர்ஜி தான். யோசிச்சு பாருங்க, உலகத்திலேயே பெஸ்ட் கோல்ஸ் உங்ககிட்ட இருக்கலாம். ஆனா நீங்க எப்பவும் டயர்டாவும் கவனம் இல்லாமலும் இருந்தா எதுவுமே நடக்காது. நிறைய பேரு டிசிப்ளின் இல்லாததால தோத்து போறதில்ல, அவங்க டயர்டான உடம்போடையும் மந்தமான மனசோடையும் ஜெயிக்க முயற்சி பண்றதால தான் தோத்து போறாங்க.
இந்த எனர்ஜி சிஸ்டத்தை உருவாக்குறது ரொம்பவே சிம்பிள். இந்த 3 விஷயத்துல மட்டும் கவனம் வச்சா போதும். 1, சரியான தூக்கம். இது நம்ம மூளையை க்ளீன் பண்ணி அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷா இருக்க வைக்கும். 2, டெய்லி மூவ்மெண்ட். ஜிம்முக்கு போகணும்னு அவசியம் இல்ல, ஒரு சின்ன வாக்கிங் போனா கூட உங்க எனர்ஜி லெவல் அதிகமாகும். 3, நல்ல சாப்பாடு. சர்க்கரை, ப்ராசஸ் பண்ண உணவுகளை தவிர்த்தாலே உங்க எனர்ஜி திடீர்னு டவுன் ஆகாம பாத்துக்கலாம். உங்க உடம்பு சரியா இருந்தா உங்க மனசும் ஆட்டோமேட்டிக்கா அதை ஃபாலோ பண்ணும்.
சரி, நம்ம அடுத்த சிஸ்டத்துக்கு போலாம். இன்னைக்கு நாம வாழ்ற இந்த டிஜிட்டல் உலகத்துல இதுதான் மிகப்பெரிய சேலஞ்ச். எல்லாருக்கும் ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா நோட்டிஃபிகேஷன், சோஷியல் மீடியா, நியூஸ்னு ஒரு முடிவே இல்லாத சத்தத்துக்கு நடுவுல நிரந்தரமா கவனம் சிதறி போய் வாழ்றாங்க. அப்புறம் அவங்க கவனம் 100 பக்கமும் இழுக்கப்படும் போது ஏன் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு ஆச்சரியப்படுறாங்க. இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான பாயிண்ட். ஜெயிச்சவங்க அதிக நேரம் வேலை செய்யறதில்ல, அவங்க பாதுகாக்கப்பட்ட நேரங்கள்ல வேலை செய்யறாங்க. அதாவது நீங்க எத்தனை மணி நேரம் வேலை செய்றீங்கிறது முக்கியம் இல்ல, எவ்வளவு கவனமா வேலை செய்றீங்கிறது தான் முக்கியம். 1 மணி நேரம் முழு கவனத்தோட பண்ற வேலை 5 மணி நேரம் கவனம் சிதறி போய் பண்ற வேலையை விட பல மடங்கு பெட்டர். அவங்க மோட்டிவேஷனை நம்புறதில்ல, அவங்க ஒரு ஃபோக்கஸ் சிஸ்டத்தை உருவாக்குறாங்க. அவங்க வேலை செய்யற நேரத்தை பத்திரமா பாதுகாத்துக்கிறாங்க.
உங்களுக்கான ஃபோக்கஸ் சிஸ்டத்தை உருவாக்க இந்த சிம்பிளான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல எல்லாத்தையும் ஒரே நாள்ல செய்ய நினைக்காதீங்க. ஒரு நாளைக்கு 1 இல்ல 2 முக்கியமான வேலையை மட்டும் தேர்ந்தெடுங்க. ரெண்டாவதா, வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டிஸ்ட்ராக்ஷன்ஸை தூக்கி போடுங்க. ஃபோன் ஆஃப் பண்ணுங்க, தேவையில்லாத டேப்ஸை க்ளோஸ் பண்ணுங்க. மூணாவதா, எப்போ வேலை ஆரம்பிக்குது, எப்போ முடியுதுன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபோக்கஸ்ங்கிறது கஷ்டப்பட்டு முயற்சி பண்றதில்ல, தேவையில்லாததை நீக்கிறது. இதை செஞ்சாலே போதும், நீங்க லைஃபோட போறதை நிறுத்திட்டு உங்க லைஃபை உருவாக்க ஆரம்பிப்பீங்க.
இப்போ நாம பார்க்க போறது தான் இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சிஸ்டம். ஏன்னா நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயம், உங்க ஒவ்வொரு பழக்கம், ஒவ்வொரு முடிவு, இது எல்லாமே உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத பொறுத்து தான் வருது. உங்க நடத்தைங்கிறது உங்க அடையாளத்தோட ஒரு கண்ணாடி மாதிரி.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட். நான் என்ன செய்யணும்னு கேட்கறத விட்டுட்டு நான் யாரா மாறிட்டு இருக்கேன்னு கேட்க ஆரம்பிக்கணும். பெரும்பாலான மக்கள் என்ன தப்பு பண்றாங்கன்னா, அவங்க அடையாளத்தை மாத்தாம அவங்க நடத்தைய மட்டும் மாத்த முயற்சி பண்றாங்க. அது நிக்கவே நிக்காது. நான் டிசிப்ளின்டா இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனா மனசுக்குள்ள அவங்கள ஒரு சோம்பேறியா தான் பாப்பாங்க. அப்போ அவங்க செயல்களும் அந்த பழைய அடையாளத்துக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கும். ஆனா ஜெயிக்கிறவங்க அவங்க யாரா மாற விரும்புறாங்களோ அதுல தான் கவனம் செலுத்துறாங்க.
சரி, ஒரு புது அடையாளத்தை எப்படி உருவாக்குறது? இந்த 2 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணா போதும். முதல்ல நீங்க யாரா இருக்க விரும்புறீங்கன்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. உதாரணத்துக்கு, நான் ஆரம்பிச்ச வேலையை முடிக்கிறவன், இல்லனா நான் டெய்லி என் வேலையை சரியா செய்யற ஆளு அப்படின்னு. ரெண்டாவதா, சின்ன சின்ன செயல்கள் மூலமா அதை உங்களுக்கே நீங்க நிரூபிங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன செயலும் நீங்க யாரா மாற விரும்புறீங்களோ அதுக்கான ஒரு ஓட்டு மாதிரி. போக போக இந்த சின்ன சின்ன ஓட்டுகள் சேர்ந்து உங்க சுய உருவத்தையே மாத்தி எழுதிரும்.
அடுத்தது தள்ளி போடுற பழக்கத்தையும் ஓவர் திங்கிங் பண்றதையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு சிஸ்டம். நம்ம மனசு நல்ல ஐடியாஸோட கல்லறையா இருக்கக்கூடாது. ஐடியாஸ் மட்டும் நம்ம வாழ்க்கையை மாத்தாது, அதை செயலாக்குறது தான் மாத்தும்.
எக்ஸிகியூஷன் சிஸ்டம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு வேலையை ஆரம்பிக்கிறது தான் இருக்கிறதுலே ஈஸியான வழின்னு மாத்திர ஒரு கட்டமைப்பு. மோட்டிவேஷன்ங்கிறது ஒரு தீப்பொறி மாதிரி, பத்திக்கும், ஆனா சீக்கிரமே அணைஞ்சிடும். ஆனா ஒரு சிஸ்டம்ங்கிறது ஒரு பவர் கிரிட் மாதிரி, நம்பகமானது, எப்பயும் இயங்கிட்டே இருக்கும். நிறைய பேர் ஐடியாஸ் இல்லாததால தோத்து போறதில்ல, அதை செயல்படுத்தாததால தான் தோத்து போறாங்க. சரியான நேரம் வரும்னு காத்துட்டே இருந்து மொத்த வேகத்தையும் இழந்துடுறாங்க.
அப்போ ஒரு செயலை எப்படி ஆட்டோமேட்டிக்கா செய்யறது? பெரிய கோல்ஸ சின்ன சின்ன ஸ்டெப்ஸா உடைங்க. உதாரணத்துக்கு ஒரு புக் எழுதணுமா? இன்னைக்கு ஒரு பக்கம் எழுதுறதுன்னு மட்டும் வச்சுக்கோங்க. இதை என்னால செய்ய முடியுமான்னு யோசிக்காம அடுத்த சின்ன ஸ்டெப் என்ன அப்படின்னு மட்டும் கேளுங்க. ஒர்க் அவுட் பண்ணணுமா? நைட்டே உங்க ட்ரெஸ்ஸை எடுத்து ரெடியா வைங்க. இது ஆரம்பிக்கிறதுக்கான தடையை குறைக்கும். ஆரம்பிக்கிறது ஈஸி ஆயிட்டா போதும், ஸ்பீட் ஆட்டோமேட்டிக்கா உங்களை முன்னாடி கொண்டு போகும்.
சரி, இப்போ நம்மளோட கடைசி சிஸ்டத்துக்கு வந்துட்டோம். இது எல்லாரையும் நிறைய பேர் கண்டுக்காத ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்மளோட மன உறுதியை விட நம்மள சுத்தி இருக்கிற நம்மளோட பிசிக்கல் அண்ட் டிஜிட்டல் சூழல் தான் நம்ம நடத்தைய அதிகமா தீர்மானிக்குது. உங்க சூழலுங்கிறது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி மாதிரி. அது ஒண்ணு உங்களை உங்க கோல்ஸை நோக்கி தள்ளும், இல்லைன்னா அதுல இருந்து பின்னுக்கு இழுக்கும்.
ஒரு நிமிஷம் இதை பத்தி யோசிங்களேன். உங்க சூழல் எப்பவும் உங்ககிட்ட கிசுகிசுத்துட்டே இருக்கு. இப்போ நீங்க உட்கார்ந்திருக்க இடத்த சுத்தி பாருங்க. உங்க ஃபோன் ஸ்கிரீனை பாருங்க. உங்க சூழல் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன சொல்லுது? எது நார்மல், எதை ஏத்துக்கலாம், நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழணும்னு அதுதான் சொல்லுது. உங்க சூழல்ல கவனம் சிதற மாதிரி விஷயங்கள் இருந்தா நீங்களும் கவனம் சிதறின ஆளா தான் இருப்பீங்க.
ஜெயிக்கிறவங்க அவங்க சூழலோட சண்டை போடுறதில்ல, அதை அவங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறாங்க. உதாரணமா, டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணுமா? உங்க ஷூஸ வாசல்லே வைங்க. ஹெல்தியா சாப்பிடணுமா? பழங்களை கண்ணுல படுற மாதிரி டேபிள்ல வைங்க. ஜங்க் ஃபுட்டை கண்ணுக்கு தெரியாத இடத்துல வைங்க. நீங்க யார ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. இப்படி உங்க சூழல் உங்க கோல்ஸை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா நீங்க உங்க மன உறுதியை நம்பி இருக்க வேண்டிய அவசியமே கம்மியாயிடும்.
இப்போ இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் இந்த ஒரு ஸ்லைட்ல சுருக்கமா பார்க்கலாம். ஒரு பக்கம் சிஸ்டம்ஸ் இல்லாத வாழ்க்கை, அங்க நீங்க மோட்டிவேஷனை நம்பி இருக்கீங்க. வாழ்க்கை ஒரு முடிவே இல்லாத போராட்டமா இருக்கு. இன்னொரு பக்கம் சிஸ்டம்ஸோட இருக்கிற வாழ்க்கை, இங்க உங்க எனர்ஜி ஸ்டேபிளா இருக்கு, உங்க ஃபோக்கஸ் பாதுகாப்பா இருக்கு, உங்க அடையாளம் உங்க கோல்ஸோட ஒத்து போகுது, முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. வெற்றி ஏன் ஈஸி ஆகுதுன்னா, வாழ்க்கை ஈஸி ஆகுறதால இல்ல, உங்களுக்குள்ளேயே நீங்க போராடுறத நிறுத்துறதால தான். இத்தனை சிஸ்டம்ஸ பத்தி கேட்டதும் உங்களுக்கு கொஞ்சம் மலைப்பா இருக்கலாம். ஐயோ, இது எல்லாத்தையும் நான் எப்படி ஒரே நேரத்துல செய்யறதுன்னு தோணலாம். இங்க தான் ஒரு முக்கியமான அட்வைஸ் இருக்கு. நீங்க எல்லா சிஸ்டத்தையும் ஒரே நேரத்துல உருவாக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஒரே ஒரு சிஸ்டம்ல இருந்து ஆரம்பிங்க. உங்க எனர்ஜி ரொம்ப கம்மியா இருக்கா? முதல்ல உங்க தூக்கத்தை சரி பண்றதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. அதுதான் உங்க முதல் வெற்றி. மெதுவா ஆனா உறுதியா உருவாக்குங்க.
அப்போ இந்த பகுதியோட இறுதியில உங்களுக்கான கேள்வி இதுதான். நீங்க முதல்ல எந்த சிஸ்டமை உருவாக்க போறீங்க? வெற்றிங்கிறது எப்பவுமே கஷ்டமான ஒண்ணு இல்ல. உங்க சிஸ்டம்ஸ் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் அது கஷ்டம். இன்னைக்கு வெற்றியை பத்தி நீங்க ஒரு புது கோணத்துல பார்த்திருந்தாலோ, இல்ல உங்ககிட்ட என்ன தப்பு இருந்துச்சுன்னு புரிஞ்சுகிட்டு இருந்தாலோ, உங்க எதிர்காலம் உங்களுக்கு நன்றி சொல்ல போற அந்த முதல் சிஸ்டத்தை இன்னைக்கே உருவா.